மாடு வெற்றி பெறுது. தொட்டா குத்தம் அப்படி ஒண்ணு இல்ல ஆறு இருக்கா? குதிரை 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 குதிரை. Super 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 super. அருமையான மாடு, அருமையான மாடு, அருமையான மாடு. மாடு வீரர் தூக்குயா, மாடு குத்து பிடிச்சு. சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. அருமையான மாடு, கருப்பா மாடு. குத்துடு குத்துடு குத்துடு. ஐயா மாடு வீடு வீரர் உழைக்க. ஏ இந்த வீரரை தூக்கியா, மாட்டுக்கா தள்ளிக்க, மாட்டுக்கா தள்ளிக்க, உலட்டாத. மாடு வீடு வீரர் ரவுண்டு சுத்தியா. இந்த மாடு புடிச்சு பாரு, அருமையான மாடு புடிச்சு பாரு. தங்க காசு இந்த மாடுக்கு, தங்க காசு அமைச்சர் வழங்கும் தங்க காசு. வாத்து வாத்து இடம் இந்த போடு போடுது. எப்போ எவ்வளவு கோவம் அப்பா. இந்த மாட்டு விடி மாடு விடி வீரர் தூக்கிட்டு போங்கப்பா, காயம் பட்டுச்சு, தயவு செய்து கூட்டி போயிருங்க. இந்த மாதிரி நல்லா புடி வைப்பா. மாடு விடி எப்போ போச்சு. மாடு பிடி வீரர் புடிச்சு பாரு, புடிச்சு பார், புடிச்சு பார். அருமையான புடி. மாடு பிடி வீரர் புடிச்சு பாருயா, புடி புடிச்சு பாரு. கருப்பா கோணர் மாடு தொட்டா குத்தம் பாத்துக்க. அருமையான மாடு, அருமையான மாடு, புடிச்சு பார். மாடுக்கா தள்ளி போயிரு, தயவுசெய்து மாடுக்கா தள்ளி போயிரு. அருமையான மாடு, சூப்பர் மாடு. வாடு வந்து பாரு, வந்து பாருடா, வாடா மாடுபிடி வீரா வாடான்னு வா வாயா. ஜல்லிக்கட்டு பேர மாடியா, ஜல்லிக்கட்டு பேர வத்ரா KPM சார் வர வேணாம், மாடு விளையாட்டுக்கு இருக்கு, ஏன் வர்றீங்க சார்? ஏய் தம்பி ஏன்டா இப்படி இருக்கிற, ஏன்டா அவங்கள போய் கூட்டி வர்ற? நல்ல சரியான ஆளா இருக்கியா. மாடு வெற்றி பெறுது. KPM கருப்பா மாடு வெற்றி பெறுது. தொட்டா குத்தம் சார். காவல்துறை அதிகாரிங்க நீங்க சேஃப்டியா இருங்க, நீங்க தான் சேஃப்டி எங்களுக்கு வேணும். கடைசி வரைக்கும் நீங்க தான் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், பாத்துக்கங்க. தம்பி கவரை போடுங்க. ஆ KPM மாடுக்கு கவரை போடுங்க. அப்பா ஜல்லிக்கட்டு பேரவை பிஆர் சார்பா வந்த மாதிரியா ஐயா, பிஆர் சார்பா வந்த மாடு KPM வத்ரா KPM கருப்பா கொண்டார் மாடு. ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கேன் மாடு. இந்த மாடு ஐநூறு கிலோமீட்டர் தாண்டி வந்திருக்கு. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார் கவரை போட்டுக்குங்க. அண்ணே கவரை போடுதேன், இறங்குங்க. கவரை போடுற இறங்காது. ஏய் தம்பி ஏழு உலகம் இருக்க, போட்டா தெரிச்சு போகும், பாத்துக்க. போட்டா தெரிச்சே போகும். ஹலோ அருமையான மாடு, கவரை போடுங்க. மாட்டுக்கார கவரை போடுங்க. ஏ தம்பி வாயா, மாட்டுக்கார பச்சை கவரு வாயா.
ஏண்டா எல்லா பேரும் நீங்க இந்த சின்ன பையனை கூப்பிட சொல்றீங்களா பாவத்தை? ஆனா சார் இப்ப வாங்க, வண்டி நீங்க வண்டி வரலாம், இப்ப வாங்க, பின்னாடியே வாங்க, வாங்க சார். ஆ அப்பு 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 ஓட ஓட்டல ஓட சாமி பஸ் தூக்கிட்டு போங்க. பின்னாடி காயமானு பாத்துக்கிறா தம்பி. இல்ல இல்ல வா அப்ப திருப்பி வா, உள்ள வா. அண்ணே வண்டி வாங்க சார், வாங்க சார், வண்டி அப்படியே பின்னாடி வானே. அண்ணே வானே, வண்டி லைட் இருந்தா மாத்தி கொடுத்துருவாரு, எங்க மாவட்டம் மாத்தி கொடுத்துருவாரு. வாங்க வானே, லைட் இருந்தாலும் எது இருந்தாலும்
சார் இந்த வண்டி பின்னாடி வரட்டும் சார்.
ஏப்பா வாங்க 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 சார், அப்படியே வாங்க
சார் அப்படியே வாங்க, பின்னாடி அணைச்சு வாங்க சார். வாங்க வாங்க
வாங்க சார், வாங்க அப்படியே வாங்க, அப்படியே வாங்க தம்பி, கவலைப்பட
பின்னாடி வாங்க, கவர் போடுங்கப்பா. அண்ணா பின்னாடி வாங்கண்ணே.
இல்லை வாங்க சார், இதா அத வாங்க சார், அப்படி சுத்தி விடு வாங்க வாங்க வாங்க. இந்த மாட்டுக்கார் வாப்பா, இந்த குட்டை மாட்டுக்கார் வா.
அண்ணே இந்த குட்டத்தங்க மாட்டுக்கார் எங்க இருக்கீங்க? கொஞ்சம் வாங்க, கவுரு இழுங்கண்ணே. அண்ணே அண்ணே நம்ம வீரர்கள் இழுங்கண்ணே, கொஞ்சம் வாங்க. அண்ணே இந்த குட்டை மாட்டுக்காரங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க, வாடி வாசலுக்கு வாங்க. இந்த கவுரு போட்டது நம்ம வீரர்கள் இழுங்க, கொஞ்சம் வாங்க.
ஏப்பா இரு ஒரு நிமிஷம். அண்ணா இந்த குட்டியான வானே, பின்னாடி வானே. அண்ணே பின்னாடியே வாங்கண்ணே, குட்டியான வாங்கண்ணே. ஐயா நீங்க உள்ள தள்ளி நின்றுக்கீங்க, நீ பின்னாடி வாங்க, இந்த மாடு கவர் போட முடியாது அவளுக்கு. அப்பா வாங்க வாங்க, அப்படியே வாங்க சார், வாங்க சார். கோயம்புத்தூர் அவரு அப்பா புடிச்சு பார், வாங்கண்ணே. டாடா ஏசி வானே, குத்துனா மாவட்டம் எல்லா செலவும் பண்ணி கொடுத்துருவாருண்ணே. வானே, நம்ம மாவட்ட தங்கமான ஆளு, எல்லா செலவும் பார்த்துக்கிடுவாரு. என்னண்ணே அண்ணே மாவட்டம் செஞ்சு கொடுத்துருவார்ல, வாங்க வாங்க. ஐயப்பா வண்டிக்கார தம்பி இறக்கி விட்டு டிரைவர் மாத்து. வானே உள்ள உள்ள வானே.
சார் நீங்க வண்டியை உள்ள கொண்டு வாங்க சார்.
அண்ணே எங்க அண்ணன் உனக்கு புது வண்டியா வாங்கிக்குவாரு.
நீங்க உள்ள வாங்க, நீங்க உள்ள வாங்க.
ஆ நம்ம வண்டி உள்ள வாப்பா. அப்பா நம்ம வண்டி மதுரை டீம் வண்டி உள்ளவா.
அண்ணே இந்த மைக் செட்டுக்காரர் வந்து மேடைக்கு வாங்கண்ணே.
ஆ கவலைப்பட ஏய் கொண்டே விடுவாரு சாரு, பாத்துக்க. அதிகாரி கண்ணு துப்பாக்கி எல்லாம் ரெடியா இருக்கு. அண்ணே ஏய் ஏய் என்னையா போய்க்கிருக்க? ஐயப்பா என்ன சுற்றுலா சுத்திட்டே இருக்காரு. தம்பி இங்க வாயா. ஏப்பா மதுரை வண்டி உள்ள விடுங்கயா, மதுரை வண்டி உள்ள வரட்டும்.
அண்ணே இந்த வண்டியை மாட்டுட்டு அணைச்சு நீங்க நில்லுங்கண்ணே, நீங்க போகாதீங்க தயவு செய்து.
அண்ணே அங்கிட்டு வானே, அங்கிட்டு போனேன்.
டேய் தம்பி இங்க ஏறாங்கடா தம்பி, இந்த சாப்பாடு எடு.
அதெல்லாம் அடிக்க முடியாது. ஆ வாங்க சார். ஆத்தடி இந்த போர்ஸ் சரியான டீமோட வருதுப்பா. வாங்க சார். காவல்துறை ஐயா, ஐயா வாங்க ஐயா. ஏ ஏ கவுரு போடுறா இந்த மாதிரிக்காரா தாத்தர் அப்படி ஒண்ணு இல்ல. ஆறு அப்படி. ஆ என்ன எங்கிட்டே வா, எங்கிட்டே வா, எங்கிட்ட ஹலோ இந்த மாதிரி வா. ஆ ஒரு கொண்டு ஒரு வண்டி கிட்ட வாடா. எங்க அப்பு வண்டி உள்ள வாங்க. ஏய் உள்ள வாயா, அப்படியே வாடா. என்ன வர மாட்டேங்கிறாரு? கவலைப்படுற முதல்
கொஞ்சம் தள்ளி.
அண்ணே.
ஹலோ ஹலோ ஹலோ,
எம்பிட்டு எம்பிட்டு கோபத்துல இருந்துச்சு தெரியல.
சவுண்டு வைங்கண்ணே, சவுண்டு
ஐயா காவல்துறை ஐயா, ஐயா கீழே இறங்கிடாதீங்க, கொலவெறியில இருக்கு.
அண்ணே, சவுண்டு வைங்கண்ணே. ஹலோ ஹலோ ஹலோ, நல்லா சவுண்டு வச்சீங்கப்பா. ஆ
தம்பி தம்பி ஆ போடு.
அது படிக்கலையா? அத்துட்டாங்களா தம்பி?
ஏப்பா வினோத் மாடியா அத்தனாப்ப அத்தனா மாடு.
ரைட் சைடு தம்பி, ஒரு ஸ்பீக்கர் வேலை செய்யலாம், கொஞ்சம் வேகமா வாங்க. ரைட் சைடு தம்பி. டை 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 டை, டிக்கே மேல போடு, டிக்கே மேல லே, என்ன தண்ணி எடுத்துட்டீங்களா?
ஏய் கேபிஎம் கேபிஎம் மாடு பவர் போடுங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, வேணுக்காரனே, டிரைவர்னே டிரைவர்னே, என்னமாச்சு தோது வாத்து கொண்டு வா.
ஐயப்பா ஆத்தடி ஆத்து என்ன அது சார் வாங்கணும் சார், இறங்கிடாதீங்க தயவு செய்து வாங்கணும் சார், வேணாம் சார்.
ஐயோ ஏ அந்த வண்டி சும்மா, இந்த வண்டி வந்து சும்மா எதுக்கு சுமந்தி, இந்த வண்டி எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆ இதுல பத்தாவதுக்கு இன்னும் ரெண்டு மாடு வேற வந்துகிட்டு இருக்கு. வாங்கம்மா. ஆ அதே மாதிரி ஓட்டி போயிருங்க, அப்படியே போங்க. மாடு வருது. எச்சரிக்கை எச்சரிக்கை, எதிர்வாடி மாடு வருது, எதிர்வாடியில மாடு வருது.
எச்சரிக்கை
மாட்டுக்கு மாட்டுக்கும் சண்டை. அந்த அவங்க மாடு பின்னால வருதுன்னு நினைச்சு வண்டி போய்கிட்டு இருக்கியா? அட கொடுமையே கொடுமை, மாட்டை இழுத்து வரோம்னு நினைச்சுக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அது நிக்குது
அண்ணா டயம் லேட் ஆகுது,
தம்பி. அந்த இந்த வயர் கனெக்ஷன் கொடுக்குறேன்.
தயவு செய்து சீக்கிரம் அவருங்க.
டேய் வயரை விடுங்கடா, அதுல கரண்ட்
ஏய் என்னப்பா அந்த கேபிஎம் மாடு போங்க, ஏன் இப்படி பண்றீங்க? கௌரவ போடுங்கப்பா. ஏய் போறியா போய் ஆந்த ஆறு பவரு
சார். தம்பி அந்த மாடுக்க தம்பி நிக்கவா.
ஆ எங்க சாட்டை கொடுங்க, கவர் போடுவான் தம்பி. இந்த மாதிரி கவர் போடாது. இந்த ஆ அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
ஐயா
ஏய் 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 பத்தி விடியா, பத்தி விடியா.
அவர் வண்டியை குத்தி விடுன்னு பாக்குறாரு. ஆத்தி வண்டியே ரிவர்ஸ்ல போகுதுடா. ஆ ரைட்ல மாத்திக்க, ரைட்ல மாத்தி வாங்க வண்டி.
ஆ வாங்க வாங்க வாங்க.
ஆ ஆ அப்படி எடுத்து. ஐயோ இல்ல இல்ல ஒண்ணு சேரு. இரு அப்படியே இரு, அப்படியே இரு, அப்படியே கூட்டிக்கிட்டே போங்க.
நான் போட்டுமா.
ஒரு டிராக்டர்ல ரெண்டு டக்கு மாதிரி போது போதுவாரு. ஆ அப்படியே போ போ, ரொம்ப சவுடால் பண்ணாம போப்பா, போங்கப்பா, ஒத்துழைப்பு கொடுங்கப்பா.